ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். எப்படியோ விஜயா ரோகிணியும் சதி பண்ணி மீனாவோட கடையை தூக்கிட்டாங்க. மீனா வந்து மாடியில் நின்றுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முத்து வராரு. என்ன இன்னும் நீங்கள் தான் நின்றுட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. மீனா வந்துட்டு முத்துக்கிட்ட, நீங்கள் எனக்காக ஆசையாக வச்சு கொடுத்த கடை இப்படி இது அநியாயமாக போயிடுச்சு, அதை நினச்சா நான் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. யாரோ நமக்கு வேண்டாதவங்க வந்து இதே மாதிரி சதி பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இதை தாண்டி நம்ம முன்னுக்கு வரலாம், நீ வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சாப்பிட கூட்டிகிட்டு போகிறார். முத்து வந்து மீனா கிட்ட, ஃபஸ்ட்டு நான் கார் ஓட்டிகிட்டு இருந்தேன், அப்புறம் அந்த காரு போச்சு, திருப்பி அந்த கார் வந்துச்சு, திருப்பி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன், அப்புறம் நீ ஏன் கார் வாங்கி கொடுக்கலையா, அந்த மாதிரி நம்மளை விட்டு ஒன்று போகுதுன்னா நமக்கு அதை விட பெருசாக ஒன்று வரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாரு. காலையில் தூங்கி எழுந்துச்சி மீனா மாடியிலேருந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க. விஜயா வந்து இன்னும் காலையில் யாருக்கும் காஃபி கொடுக்கல, ஒரு வேலையும் பண்ணாமல் தூங்கி எழுந்துச்சி லேட்டாக வரியா, முன்ன தான் பூ கட்டணும் பூ கட்டணும் ஓடிட்டு இருந்தேன், இப்போது ஒரு வேலையும் இல்லைல்ல, கிச்சனில் இருக்கிற வேலையாவது ஒழுங்காக செஞ்சா என்ன அப்படி சத்தம் போடுறாங்க. முத்து இருந்துட்டு, ஏன் அவளை இப்போ கத்திட்டு இருக்கீங்க, ஏன் வீட்டில் மற்றவங்களாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ரோகிணி வந்து பார்லருக்கு போகிறா, சுருதி வேலைக்கு போகிறா, இவ வீட்டில் சும்மா தானே இருக்கா, இருக்கிற வேலையை கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. ஏன்டா நீ காஃபி குடிச்சிட்டு எந்த ஆஃபீஸ்க்கு போக போகிற, நீ வீட்டில் சும்மா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜ்கிட்ட கேட்குறாரு. எங்களுக்காக யாரும் எந்த வேலையும் செய்ய வேணாம், நாங்கள் வெளில சாப்பிட்டுக்கிறோம் சொல்லிட்டு ரோஹிணி வந்து மனோஜை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முத்துவும் கிளம்பிடுறாரு. இப்போ உனக்கு சந்தோஷமாடி, வீட்டில் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னா சொல்ல வேண்டியது தானே. உங்கள் மாமா வந்து வாக்கிங் முடிச்சுட்டு வருவார், அவர் காஃபி வேணா அவரே போட்டு குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா டென்ஷனாக பேசுகிறாங்க. மாமாவுக்கு ஏதாவது வேணால் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிடுறாங்க. அடுத்து முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடை போனதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்டா கார்பரேஷனில் போய் பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு முத்தோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. இல்லைடா எல்லாம் பேசிட்டு தான் வரேன், இப்போ ஃபைன் கட்டி வண்டியை வேணா எடுத்துக்கோங்க, ஆனால் அங்கே கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி மார்க்கெட்டில் எங்கேயாவது கடை பார்ப்போமா அப்படின்ட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கேட்குறாரு. இல்லை அங்கே வந்து 10ஓட 11 தான் மீனாவோட கடை இருக்கும், அவள் கடைக்குன்னு ஒரு பேர் இருக்குது நம்ம ஏரியாவில், அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு முத்து சொல்கிறாரு. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லோரும் எங்கே இப்போல்லாம் ஆன்லைனில் தானே வாங்குறாங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு ஒரு ஐடியா வருதுடா, அவளுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துடலாம், அவள் வந்து யாராவது கேட்குறவங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, உடனே வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு முத்தோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. எல்லாருமே அவங்க கையில் இருக்கிற காசை கொடுக்குறாங்க, நாங்களே உனக்கு ஏகப்பட்ட காசு கொடுக்கணும், வச்சுக்கோ, சாயந்தரம் கொடுக்கலான்னு நினச்சேன், இப்போயே வாங்கிக்கோ சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரி என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, எல்லாம் சேர்த்து ஒரு 20,000 வரும், அதை கட்டி வண்டி டியூவில் எடுத்துடலாம் சொல்லிட்டு முத்து போகிறாரு. ஷாப்பில் போயிட்டு வண்டிலாம் பார்க்குறாரு. எந்த கலர் வேணும் கேட்கவும் மீனாக்கு ஃபோன் பண்ணுறாரு. உனக்கு எந்த கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு, ஏன் நான் சோகமாக இருக்கேன், எனக்கு ஏதாவது புடவை எடுத்துகிட்டு வர போகிறீங்களா, அதெல்லாம் வேணாம், அதுக்கும் சேர்த்து நான் தான் திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. மீனா அவங்களுக்கு பிடிச்ச கலரை சொல்கிறாங்க. அந்த கலர் வண்டி அங்கே இருக்கவும் இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. வாங்க சார் பேசலாம் சொல்லிவிட்டு அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
அடுத்த சீனில் முத்து வந்து வண்டியை வாங்கிட்டு வந்துட்டு எப்பவும் போல் எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை கூட்டிகிட்டு வாங்குறாரு. மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பார்லர் அம்மாவை கூட்டிகிட்டு வாங்குறாரு. ரவிக்கு ஃபோன் பண்ணி பழக்குரலை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. லாஸ்ட்டாக மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கீழே வா அப்படின்னு சொல்கிறாரு. மீனாவுக்காக ஒரு சர்ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.